அண்ணா சுதி இறங்குது பாரு.
ஆனால்
சைடிஸே
நான் கொடுக்கல பாவி போகுது.
கும்பலா வாரிக்கிறான். டூ வீலர்ல வேகமா போறான், போகும்போது ஐயா உயிர் வரும்போது தூங்கி வராங்க ஆம்புலன்ஸ்ல.
கண்டிப்பா பழைய யமனும் நானே தான், புதிய யமனும் நானே தான்.
நீ என்ன டோர் நம்பர் தெரியுமா?
என்ன காரணம் தெரியுமா? எனக்கு டோர் நம்பரெல்லாம் எனக்கு தேவையில்லை.
அனாமிக்கா கிடக்குறியா?
என்ன நீங்க அனாமத்தா இருக்கிறீங்களா? உங்களை கொண்டு வந்து தானே நான் சேர்க்கிறேன்.
ஏய் மத்த உயிர் பிடிக்க வந்தா நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும். சரி தன்னா, இது யா உயிர்? என்ன கேட்காத, நீ பிடிச்சி தப்பு.
சரி, டோர் நம்பர் எதுக்கு?
ஆனா அது இல்லைண்ணா, இவர் ஏமாத்துறாரு. சாதாரண குடிகாரனை தேடி வந்துக்கிறாரு பாரு உன்னை.
ஏன்டா பாய்க்கு தேடின்னு வருவ?
ஆமா, வீட்டுல நீ என்ன அமகலம் பண்ண?
என்னடா ஒரு யமனை எப்படி இருந்தான்?
ஒரு யமன் அப்படி இருக்கணும், பயப்படணும்.
உன்னை பார்த்தா எல்லாரும் பயப்படணும். எல்லாரும் தேடி நீ அவர் அறிவு தெரியல உங்க.
அப்ப என்ன தேடி அவங்க வரணும், இல்ல நான் போகணுமா?
எல்லாரும் உன்னதான் தேடி வரணும் யமலோகம்.
பழைய யமன்னா எப்படி தெரியுமா? ஜனத்தொகை கம்மியா இருந்ததுன்னா அந்த நாள்ல. அதனாலதான் தாயார் அவர்கள் 120 வயசுன்னு சொல்றாங்க.
ம் ஆமா
இந்த தாயார் அவர்கள் எல்லா தர்மங்களை செய்து மக்கள் செல்வங்களை வெற்றி நற்பெயர் எடுத்து இவ்வளோ நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா 120 வயது வரலும்.
ஆமா, எந்த வித குறையும் இல்லாம. 120 வயசு அவங்க போய் சேர்ந்துட்டாங்க.
தெய்வத்தாய், அந்த தெய்வத்தாய் செய்கின்ற நன்மையால் தான் இந்த யம தர்மன் இந்த பூமியிலே அவரை வாழ வைத்து.
அவ்வளோ தர்மம் செஞ்சாங்க. அவங்கள ஏன்டா பிடிச்சா? அப்ப நீ என்னடா ஏமா?
இதற்கு மேல் இருந்தால் அவர்களுக்கு அழகில்லை.
ம்
அதனால் தான் அந்த தெய்வத்தாய் கொண்டு வந்து சொர்க்கத்தில் வைத்திருக்கிறேன், சொர்க்கத்தில் சேர்க்க போகிறேன்.
சொல்றது இல்லையா? ரைட்டு.
அண்ணா சுதி இறங்குது பாரு.
ஆனால்
சைடிஸே.
நான் கொடுக்கல பாவி போகுது. என்னாச்சு?
உள்ள போயிடுச்சு. துட்டு ஊத்தி சைடிஸ் வாங்கி நம்ம வாந்தி எடுத்து கிடக்கணும். நம்மளுக்கு நம்மளே சாப்பிட வேண்டியதுதான்.
அட பாவி, டேய்
எட்டு எட்டு சாப்பிட்டா செலவு மிச்சம்,
பிரபு நாத்து அடிக்குது பிரபு.
அண்ணா, நீ சொல்றதுக்கு ஐயாவே அங்க சிரிச்சுக்கிறாரு.
டேய் அப்பா சாமி, குடிக்கிறியே, உன்னை விட அந்த வாசனையை மோடுறோம் பாரு, நாங்க தாண்டா வேதனை போடுறோம்.
செலவு மிச்சம். ஆ ஆ ஏன்டா அது மாரி மோந்து கிடப்ப?
நீங்க சிகரெட் குடிக்கிறீங்க, குடிச்சு நீங்க புகையை வெளி விட்டுறீங்க, உள்ள கொண்டு போக மாட்டீங்க.
ஆ ஆ
அந்த புகை எங்க வருது? சும்மா இருக்கிற மூக்குலெல்லாம் ஏறுது.
ஏறுது.
சொன்னா கேக்குறீங்களா?
என்னதா?
சொன்னா கேக்குறீங்களா? வேண்டான்னு எது சொல்றோமோ அத்தை தான் முன்னுக்கு பின்னுக்கு அடிக்கிறீங்க.
சிகரெட் குடிச்சா புகை வரும், புகையை குடிச்சா சிகரெட் வருமா? வராது இல்ல. அப்புறம் ஏன் கேக்குற?
வராதப்பா, வராது வராது.
வராது இல்ல, ஏன்டா கேக்குற? ஏய் என்னடா ஏமன்ற லூசு மாரி பேசி நடக்கிறான் அவன் வேற மத்த திகா கோல்டு மாரி நின்று நடக்கிறான்.
பிரபு பாருங்க பிரபு.
ஏய் இந்த கூத்துல என்ன வேஷ கீச போட்டு வந்துக்கிறீங்களா வசூலுக்காக?
டேய் டேய், இப்ப நம்ம நேரம் இது பண்ண சரி, நான் ஜலத்தை தேடி போகாத இருக்கணும்னா என்ன செய்யணும்?
ராஜா நான் சொல்ற மாதிரி கேளு. நீ வந்து இந்த மாதிரி குடிச்சிட்டு குடிகாரெல்லாம் உன்னை அமங்கலம் பண்ணுவான். அதனால நீ யமலோகத்திலே இங்க வரா சாமி. மொத்த பேரையும் நான் வர வைக்கிறேன்.
அது எப்படி?
ஆமா, இப்ப ஆம்பளைங்கெல்லாம் வரணும்னு வச்சுக்க யமலோகத்துக்கு.
அது எப்படி?
நான் சொல்ற மாதிரி செய்.
எப்படி
பூலோகத்தில் இருக்கிற ஒயின் ஷாப்லாம் மூடு, யமலோகத்துல தர.
மூடிடணும்? ஆஹா, எவ்வளவு தந்துட்டா?
ஆமா, கவர்மெண்ட்ல 135 ரூபா விடுறாங்க, நீ 5 ரூபாய் கம்மியா 130 ரூபான்னு சொல்லு.
ஆஹா,
மொத்த ஜனம் அங்க வந்து சேரும் காலையில.
ஆ,
தேவையானவங்களை குடிச்சுக்கோ, மீதி வர கீழே தள்ளி விடு, பொத்துன்னு கீழே போயிட்டோம்.
பாரு பாரு. சரி, ஆம்பளைகளா இருந்தா அப்படி, பெண்களை நான் உயிரை பிடிக்க வேண்டும் என்றார்
பெண்களை அங்க வர வைக்கணும்னா சுலமான வழிக்குது.
என்ன வழி?
இங்க இருக்கிற நகை கடையெல்லாம் மூடிடு, யமலோகத்தில் நகை கடை திறந்துடு. திறந்துட்டு ஒரு ஆட்டோவில் புனல் கட்டிட்டு நீ வந்து அலௌன்ஸ் பண்ணு போ. பொங்கலுக்கு ஒரு சவரன் எடுத்தால் ஒரு சவரன் இலவசம் அப்படின்னு சொல்லு. மொத்த பொம்மையாட்டி யமலோகத்துக்கு வராங்க பாரு.
எவ்வளவு வருவாங்க?
தேவையானவங்களை பிடிச்சிக்கோ, மீதி பேர அப்படியே கொட்டு விட்டுரு.
அப்படி கொட்டிடணும்.
டப்பு டப்புன்னு கொட்டு.
சரி, பெரியவர்கள் எப்படியா பரவாயில்ல, இந்த சின்ன பொடிசு இருக்கிறாங்களே இவங்களெல்லாம் என்ன வழி?
இந்த குழந்தைங்களாம் வரணும்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது. ஒரு பேட்டு வாங்கினா 2 பால் இலவசம் சொல்லு. மொத்த பேர் அங்க வராங்க பாரு. தேவையானவங்களை பிடிச்சிக்கோ, மீதி பேரை டப்பு டப்புன்னு தள்ளு.
ஆஹா, உன் அறிவுக்கும் ஆற்றலுக்கும் நீ இங்கிருக்க வேண்டியவன் அல்ல.
இறந்து விட்ட டாக்டர் அப்துல் கலாமுக்கு செக்ரட்டரியா இருக்க வேண்டிய ஆள் நான். யாரு என்ன கூப்பிடாததுனால இதே மன வருத்தத்துல குடிச்சிட்டு குடிக்காரன் ஆயிட்டேன் சார்.
அதனால் தான் நீ பூலோகத்தில் இருக்கக்கூடாது என்பதற்காக இந்த யமலோகத்திற்கு கொண்டு வந்திருக்கிறேன் உன்னை.
என்ன அவன் வய வயா கொய கொயன்னு பேசிக்கிறான். ஏண்டா ஏய் ஏய் குடிக்கிறதுடைய மகத்துவம் உனக்கு தெரியுமா?
குடிகார பயலே. என்னடா என்ன குடிய?
தெரியுமான்னு கேக்குறேன். அட என்ன பண்ணிக்கார
சிகரெட்டு.
வாமிட்டு வரும் எனக்கு, வாந்தி எடுத்துருவேன். குடிக்காதடா குடிக்காதடா திருந்தி வாயிடா, அப்பதான் சொர்க்கத்துக்கு போவும் நீ சொல்ற.
ஆமா,
நான் குடிக்காத இருந்து திருந்தி வாழ்ந்து நல்லவனா பேர் எடுத்து நான் செத்துட்டு போறேன். ஹெலிகாப்டர் எத்தாந்து அதுல எடுத்து போய் எம்ஜிஆர் சமாதி பக்கத்துல வைக்க போறாங்க. எப்படி வந்தாலும் மேல் லோகத்துல தண்டனை கொடுக்க போறேன். இருக்கும்போது சந்தோஷமா இருந்துட்டு போ. என்னத்துக்கடா எப்பா நம்ம கஷ்டப்பட்டு 5 ஏக்கரா 6 ஏக்கரா நிலம் சேர்த்து வச்சு கோடி கோடியா பணத்தை சேர்த்து வச்சு பேங்க்ல போட்டு வச்சா நமக்குன்னு ஒரு புள்ள பிறக்கும். அது வந்து எப்படி செலவு பண்ண ஏன்டா கம்மி குடிக்கிற அப்படின்னு அப்புக்கார கேட்டா நம்மளை கூப்பிட்டு கும்பிடுவோம். இல்லையா?
ஏயா நம்மளே சம்பாதிக்கிறோம், நம்மளே செலவு பண்ணுவோம், ஜாலியா இருக்கு வரலாம்.
அதனாலதான் கட்டிய மனைவியும் பெற்றெடுத்த பிள்ளைகளையும் கதற கதற நீ அவர்களுக்கு துரோகத்தை செய்தே. அதனால் தான் உன்னுடைய உயிரை நான் கவர்ந்து வந்திருக்கிறேன்.
பாருங்க பிரபு.
ரெண்டு பேரும் சாப்பிட்டு இவனை போட்டுடலாம்.
இவ்வளவு நேரம் இவளை பேச விட்டதே மாபெரும் தவறு.
ஏய் என் கூட்டு
ஆமா பிரபு.
இவளுக்கு அத்தக்குழி அறக்குழி
என்ன கூட கூட்டு சேரு, இவனை போட்டுடலாம்.
ஆமா
இதிலே தள்ளுங்கள்.
எந்த குயில ஒன்னாலும் தள்ளுங்க, அங்க ஒரு ஒயின் ஷாப்பு தள்ளி வச்சுக்கோங்க.
தள்ளு தள்ளு, அங்கதான் போ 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 போ.
சரிதானா?
சித்ராகுப்தா, இன்று யாருடைய உயிரை கவர்ந்து வர வேண்டும், யாருடைய விதி முடிந்து விட்டது அதை சொல்.
பிரபு, மணி மதனாபுரி நாடு.
லப்பா, மணி மதுராபுரி
மணி மதனாபுரி நாடு. ஆமா, மதனபாலன் விதி முடிகிறது பிரபு.
மதுரபாலன், மணி மந்திரபுரி ஆளக்கூடிய மதுரபாலனுடைய விதி முடிந்து விட்டதா?
ஆமா பிரபு.
அவனுடைய உயிரை நானே சென்று நேரடியாக கவர்ந்து வர வேண்டும்.
முத்து சோறு,
சிவசிவா சிவசிவா.
முத்து சோறு.
யாரை பார்க்க கூடாது என்று வருகின்றேனோ அவன் தாண்டா எதிரில் வந்து நிற்கிறான். எவன் முகத்துல முழிக்கூடாதுன்னு வரமோ அவன் தான் வேணுமுனே முன்னாடி வந்து நிற்கிறான்.
கலக்கக்கார கம்மநாட்டி
நாரதா, போக பொழுது அவசகுணமாக நீ எதிரே வரலாமா?
யமதர்மா, யமதர்மா, இப்போது எங்கே செல்கிறார்?
போமோதேவா
போற வேலை நடக்குமா ஐயா?
விளங்காது போவோம்.
போற வேலை நடக்குமா? வீட்டு விட்டு ஆம்பளை வெளியே போக சொல்ல எங்க போற அப்படின்னு யாரும் எந்த தாய்மாரும் கேட்கக்கூடாது. வீட்டு உள்ள இருக்க சொல்லவே போகிறதுக்கு முன்னாடி இன்று எங்கன்னா வெளியே போக போறீங்களா, என்ன வேலை இருக்குதுன்னு முன்கூட்டியே கேட்கணும். போகும் பொழுது எங்க போற, போற வேலை நடக்குமா?
நடக்காது.
நடக்காது. அதனால குடும்பத்துல பிரச்சனை ஏற்படும்.
ஆமா பிரபு.
நாரதா, வந்தது தவறு, எங்கே போகிறாய் என்ற கேள்வி கேட்கிறாயா?
யமதர்மா,
நாரதா, உனக்கு தெரியாமல் ஒன்றுமில்லை. மணி மந்திரமுள்ள நாட்டை ஆளக்கூடிய மதனபாலன் விதி முடிந்து விட்டது. அவனுடைய உயிரை கவர்ந்து வர புறப்படுகிறேன்.
யமதர்மா, மணிமந்திராபுரி நாட்டை ஆளக்கூடிய மணி மாதனுடைய விதி முடிந்து விட்டது.
முடிந்து விட்டது.
ஆகினாலே அவனுடைய உயிரை கவர்ந்து வரப்போகிறாயா?
ஆமா,
அவனுடைய உயிரை நீ கவரவே முடியாது.
ஏன் முடியாத நாரதரி?
ஏனென்றால் அவனுடைய மனைவி சௌந்தரவல்லி ஒரு கற்பக்கரசி, ஒரு பத்தினி பெண், சதா அந்த கண்ணனையே துதிக்கக்கூடியவள்.
ஓ, ஆஹா,
இருந்தாலும் அவள் அருகாமையில் இருக்கும்போது அந்த மதனபாலுடைய உயிரை நீ கவரவே முடியாது.
சாமி, என் கடமையை நான் செய்து முடிக்க வேண்டும். கற்பிலே சிறந்தவள், கண்ணனுடைய கொள்கையை பின்பற்றக்கூடியவள், என் சதாகாலமும் அந்த கண்ணனையே வணங்கக்கூடியவள்.
ஆம்,
அந்த கண்ணன் கார்மேக வண்ணன் அவளை காப்பாற்றக்கூடியவன். ஆகினாலே அவள் இருக்க வரை அவனுடைய உயிரை கவர முடியாது.
கவர முடியாது.
சரி, அந்த சௌந்தரவல்லியை விட்டு பிரிக்க வேண்டும். நான் என்ன செய்ய வேண்டும்?
என்ன தெரியுமா செய்ய வேண்டும்? அந்த மதனபாலனுடைய உயிரை கவர வேண்டும் என்றால் அவர்கள் இருவரும் இருக்கின்ற நேரத்திலே மதனபாலனுக்கு நாவறட்சி தண்ணீர் தாங்கவிட ஏற்படுத்த வேண்டும்.
அப்படி ஏற்படுத்தி விட்டார்
அந்த சௌந்தரவல்லியாகப்பட்டவர் தண்ணீர் கொண்டு வர சென்று விடுவாள். அது சமயத்திலே அந்த மதனபாலனுடைய உயிரை நீ கவர்ந்து வரலாம்.
சுவாமி, ஆரம்பத்திலே உங்களை ஏதோ என்று பேசிவிட்டேன். நான் பேசியதற்காக என்னை மன்னியுங்கள். உங்களை மறக்க முடியுமா? என் மனப்பலையில் அல்லவா எழுதி வைத்திருக்கிறேன். மறக்கவும் மாட்டேன், மறக்கம் இருந்து விட மாட்டேன். இப்பொழுது மதுரை மாறனுக்கு ஆவரட்சி கொடுத்து அந்த சௌந்தரவனை பிரித்து மதனபாலன் உயிரை கவர்ந்த வருகிறேன்.
ஆகட்டும்,
வெற்றி இறக்க கிடைக்க வேண்டும்.
சென்று வாருங்கள்.
நாராயண.
இன்னும் சிறிது தூரம் தான் இருக்கிறது. நாம் நாட்டுக்கு புறப்பட வேண்டும்.
அப்படியா?
நாட்டு மக்கள் அனைவரும் அறிமுகம் செய்கிறேன். புறப்படு போகலாம்.
வாருங்க போவோம், வாருங்கள்.
இன்னும் சிறிது தூரம் தான் இருக்கிறது. இருந்தால் என்னால் நடக்க இயலவில்லை. நாவறட்சியாக உள்ளது. தண்ணீர் கொண்டு வர வேண்டும்.
என்னங்க இத பாருங்க, எங்கேயாவது விரைந்து சென்று தண்ணீரை கொண்டு வா சௌந்தரவல்லி என்று உரைக்கிறாய். நான் எப்படிங்க உங்களை தனிமையில் விட்டு செல்வது?
இந்த பார்த்தாயா, நாம் இருவருக்கும் திருமணம் முடிந்தது. இருந்தாலும் என்னை பிரிந்து செல்வதற்கு உனக்கு மனமில்லை. இருந்தாலும் எனக்கு தண்ணீர் தாகம் அதிகரித்து விட்டது. என்னால் நடக்கவே இயலவில்லை அம்மா. ஆகினால் எங்கேயாவது சென்று விரைந்து சென்று எனக்கு தண்ணீர் கொண்டு வர வேண்டும்.
அப்படியா?
ஆமா
உங்களை விட்டு பிரிவதற்கு மனதே வரவில்லைங்க. உங்க கூடவே இருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது.
சௌந்தரவல்லி, என் மீது எந்த அளவுக்கு அன்பும் பண்பும் பாசம் வைத்திருக்கிறது அறிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன். இருந்த பொழுதிலும் உன்னை விட்டு நான் எங்கு செல்ல போகிறேன்? என்னை விட்டு நேரம் செல்ல போகிறாய்? நாம் இருவரும் கணவன் மனைவியாகி அரண்மனையில் சீர சிறப்போடு வாழலாம்.
ஆகட்டுங்க, சென்று வருகிறேன், சென்று வருகிறேன்.
புறப்படு. உனக்கு என்னதான் ஆயிற்று?
என்னவென்றே தெரியவில்லை. ஏக்கங்கள் அதிகமாகிவிட்டது. உங்களை விட்டு பிரிய மனதே வரவில்லை.
தண்ணீர் தாகம் என்னால் ஒன்றுமே முடியவில்லை அம்மா. என்னால் ஒன்றுமே முடியல. நான் அதிகமாக உள்ளது. தண்ணீர் கொண்டு வா.
ஜாக்கிரதையாக இருங்க.
மதுரபாலா, உன்னுடைய உயிரை நான் கவர்ந்து விட்டேன். புறப்படுகிறேன் யமபுரி.
என்னுடைய கணவரும் நான்
இருக்கிறது சவுந்தரவள்ளி, தாகத்தை தீர்ப்பதற்கு எங்கேயாவது விரைந்து சென்று தண்ணீரை கொண்டு வா என்று உரைத்து விட்டார். தண்ணீரோடு வருகிறேன். எங்குதான் இருக்கிறார்? சவுந்தரவள்ளி எப்பொழுது வருவாள் வருவாள் என்று உறங்கி விட்டீர்களா? தாகத்தோடு இருந்தீர்கள். என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு! உறங்கும் பொழுது கூட இவ்வளவு அழகாக இருக்கின்றாரே. இவருக்கு நான் மனைவியாக வந்ததுக்கு நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். என்னங்க எழுந்துருங்க அத்தா, எழுந்துருங்க. என்னங்க அத்தா, அத்தா, என்னங்க என்னங்க அத்தா, அத்தா! ஐயோ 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 ஐயோ! ஏ ராஜா, ஏ ராஜா படாலா, ஏ தெய்வமே, மாட்டி விட்டீர்களா அத்தா, மாட்டி விட்டீர்களா? இந்த மண்ணில் மடிந்து விட்டீர்களா அத்தா, மடிந்து விட்டீர்களா? நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும். இந்த பாவிகளை விட்டு பிரிய வேண்டாம் என்று எண்ணிருந்தேன். என்னை விட்டு பிரிவதற்கு உனக்கு எப்படி மனம் வந்தது அத்தா? அலைகடல் துரும்பை போலானது ஆனந்த வாழ்வு பாவி,
போனதே ஆனந்த வாழ்வு பறி போனதே.
அலைகடல் ஆனது ஆனந்த வாழ்வு பறி போனது.
அலைகடலில் துரும்பை போல் ஆனதே ஆனந்த வாழ்வு பறி போனதே.
ஏ ராஜா, ஐயோ என் தெய்வமே, என் மாசற்ற மாணிக்கமே, ஆணின் பெரும்பொருளே, பேரழகின் பிறப்பிடமே, காதலுக்கு ஒரு எடுத்து காட்டு. சிரித்து செடுத்த உசிக்கார முகத்தை இனித பாவிடம் பார்க்க முடியாதா? நான் பூவடைந்து பொட்டெடுத்து பூசு மஞ்சளை இழந்து நாடாம கல்லியா வாழ வேண்டும் என்று வழிவகுத்து விட்டீர்களே.
அம்மா, என் கணவனை இழந்து நான் எப்படி கதறுகிறேன்? அதே போல் பெண்ணாக பிறந்து வளர்ந்து மாணிக்க ஐயாவை மணந்து கொண்டு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்ட எல்லம்மாளம்மா. அம்மா தாயி, மக்களை பெற்றெடுத்த மகராசி அம்மா எல்லம்மா. 120 வயது வரை வாழ்வாங்கு வாழ்ந்து பிள்ளைங்களுக்கு நல்லதொரு முறைகள் திருமணத்தை செய்து பேர பிள்ளைகளோடு சொந்த பந்தங்களோடு உற்றார் உறவினர் அண்ணன் தம்பி அக்கா தங்கையோடு வாழ்ந்த எல்லம்மாளம்மா. அம்மா, நீ பெற்றெடுத்த பிள்ளைங்க ராமசாமி ஐயா அவர்களோ, உன்னுடைய மக ஆறுமுகம் ஐயா அவர்களோ, சின்ன தம்பி ராஜேந்திரன் ஐயா அவர்களோ, உன்னுடைய மகள் ராமாயி தொப்புளி சின்ன பாப்பா. அம்மா, நீ பெற்றெடுத்த பிள்ளைங்க என்ன பெற்றெடுத்த தாயே, எங்களுக்கு எந்த ஒரு குறை என்பது வைத்ததில்லை அம்மா. எங்களை படிக்க வச்சு எங்களை ஆளாக்கி திருமணம் நடந்த பொழுது தாய் வீட்டில் 1000 தான் சீர்வரிசைகள் கொடுத்தாலும் அந்த பெண்ணா பிறந்தவளுக்கு கடைசியா தாய் வீட்டுக்கு ஓடு. ஐயா அம்மா, நீ பெற்றெடுத்த பிள்ளை கலங்கி நிற்குது அம்மா. உன் பிள்ளைக்கு என்னம்மா சொல்லிட்டு போன? நீ பெற்றெடுத்த பிள்ளைக்கு என்னம்மா சொல்லிட்டு போன? அம்மா, நாங்க என்ன பாவத்தை பண்ணோம்மா? எங்களை விட்டுட்டு போயிட்டே தாயே. இனி உன் முகத்தை நாங்க பார்க்க முடியாதா தெய்வமே? ஐயா, பெண்ணாக பிறந்தவள் காலமெல்லாம் கணவரோட சந்தோஷமா வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள் அம்மா. இந்த பாவிக்கு அந்த பாகத்தை கொடுக்கவில்லையே தாயே, கொடுக்கவில்லையே. என் கணவனோடு வாழ வேண்டும் என்று எண்ணிருந்தேன். ஒரு நாள் கூட என் கணவனோடு நான் சந்தோஷமா வாழவில்லை அம்மா.
என்னை முந்தைய தவம் இருந்து 300 நாள் சுமந்து தொத்திய வனதலையே தொடரிட்ட தான செல்வம். என்னை 10 மாதம் சுமந்து அந்த யமனோடு போராடி பெற்றெடுத்த அம்மா, நீ உயிரோடு இருந்திருந்தா அட வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உறுத்தி என்னை ஆதரிப்பார்களே அம்மா. இந்த பாவி உங்க மகளா நினைச்சு என்னை ஆதரிங்கள் அம்மா.
ஆ
தாயே,
ஆ ஆ
ஏன் கலங்கி நிற்கிறேன் அம்மா?
முன்னால் எல்லாமே சும்மா.
திக்கற்றவர்களுக்கு தெய்வம் தான் துணை கண்டு உரைப்பார்களே அம்மா. இந்த பாவி நான் ஏன் அழ வேண்டும்? நான் எதற்காக அழ வேண்டும்? எனக்கு திருமணம் முடிந்த பொழுது நாரத மகா முனிவர் என்னவென்று உரைத்தார்? பெண்ணே, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா என்று உரைத்தாரே. அப்படி என்றால் அவர் உரைத்த வாக்கு பொய்தானா? மகளே, இப்பொழுது உனக்கு ஒரு மந்திரத்தை உபசரிக்கிறேன், என்றாவது ஒரு நாள் உனக்கு அது பயன்படும் என்று உரைத்து விட்டு சென்றாரே. எந்த நேரத்தில் யாரை நினைத்து நீ அழைக்கின்றாயோ அவர்கள் உன் கண் எதிரே தோன்றுவார்கள் என்று உரைத்தீர்களே. அப்படி என்றால் என்னை முதல் முதலாக தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தியவர் யார்? நாரத முனிவர். அவரை அழைக்கிறேன். நானே பத்தினி என்பது உண்மையானால், உத்தமி என்பது உண்மையானால், என் கணவனை நினைத்து வாழ்ந்தது உண்மையானால், நாரத முனிவர் எங்கிருந்தாலும் என் கண் முன்னே தோன்ற வேண்டும், என் கண் முன்னே தோன்ற வேண்டும், என் கண் முன்னே தோன்ற வேண்டும்.
சௌந்தரவல்லி,
சுவாமி, சுவாமி, சுவாமி,
சௌந்தரவல்லி,
சுவாமி, நான் என்ன பாவத்தை செய்தேன் சுவாமி? என்னை மனதார வாழ்த்துங்கள் சுவாமி, வாழ்த்துங்க.
தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ,
என்னவென்று வாழ்த்தினீர்கள்?
தீர்க்க சுமங்கலி பவ.
தீர்க்க சுமங்கலி பவ என்றால் என்ன சுவாமி?
சௌந்தரவல்லி, தாலி கட்டிய கணவன் தாலி கட்டிய பிறகு, அதாவது வைத்த குங்குமத்துடனும் பூசும் மஞ்சளுடனும் பூவோடும் பொட்டோடும் கட்டிய மாங்கல்யத்தோடும் சந்தோஷமாக கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து வாழ வேண்டும். அப்படி என்பதற்கு அர்த்தம் தீர்க்க சுமங்கலி பவ.
ஒரு பெண்ணாக பிறந்தவள் பிறந்த வீட்டை விட்டு விட்டு புகுந்த வீட்டில் காலமெல்லாம் கணவனோடு பூவோடு பொட்டோடு பூத்து மஞ்சளோடு கணவர் கட்டிய மாங்கல்யத்தோடு இல்லாத வாழ்க்கையில் ஈடுபட்டு பிள்ளைகளை பெற்றெடுத்து பெற்றெடுத்த பிள்ளையை தோல் மீது துணை மீது மார் மீது மடி மீது ஆராட்டு சீராட்டு அன்போடு வளர்க்க வேண்டும். அந்த பெண்ணாக பிறந்தவள் காலமெல்லாம் கல்லானால கணவன் புல்லானால புரிந்த கணவனை கண்கடந்து நினைத்து வாழ வேண்டும். தீர்க்க சுமங்கலி பவா.
சுவாமி, இப்பொழுது என்னுடைய கணவர் எந்த நிலையில் இருக்கிறார் என்று தெரியுமா?
சௌந்தரவல்லி எந்த நிலையில் இருக்கிறார்?
என் கணவர் இறந்து கிடக்கிறார். என் கணவர் இறந்த பிறகு நான் எப்படி தீர்க்க சுமங்கலியா வாழ முடியும்? அப்படி என்றால் என்னை வாழ்த்தியவர் நீங்கள் தானே, எனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று உரைத்தவர் நீங்கள் தானே, எனக்கு திருமணத்தை செய்து வைத்தவர் நீங்கள் தானே.
உண்மைதான். நான் தான், நானே தான்.
அப்படி என்றால் எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடுங்கள், என் கணவருக்கு உயிரை கொடுங்கள் சாமி, உயிரை கொடுங்கள்.
சௌந்தரவல்லி, உன்னுடைய கணவன் இறந்து விட்டால் ஆகினாலே உயிரை நான் கொடுக்க வேண்டுமா? இதோ பார்த்தாயா சௌந்தரவல்லி, பிறந்த நாள் முதலும் இது நாள் வரையிலும் அந்த கண்ணனையே மனதார துதித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கையிலே திருமணமே வேண்டாம் அப்படி என்று கற்பு கரசியாக வாழ்ந்து கொண்டிருந்தால், இருந்தாலும் உனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும், இல்லற வாழ்க்கையிலே இன்புற்று வாழ வேண்டும் என்பதுதான் திருமணம் செய்து வைத்து தீர்க்க சுமங்கலி பாவா என்று நான் உன்னை வாயார வாழ்த்தினேன்.
ஆமாம் சுவாமி.
ஆனால் எப்படி நடக்கும் என்று எனக்கு தெரியாமல் போய்விட்டது. சௌந்தரவல்லி,
அப்படி என்றால் நீங்கள் உரைத்த வாக்கு பொய்தானா?
சௌந்தரவல்லி
மெய் என்பது இல்லையா சுவாமி?
போய் கிடையாது.
கணவரை இழந்து நான் கலங்கி நிற்கிறேனே சுவாமி, கலங்கி நிற்கிறேனே.
சௌந்தரவல்லி,
என் கணவருடன் நான் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும், நான் பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும், நான் பிறந்த வீட்டிற்கு புகுந்த வீட்டிற்கு பெருமையை தேடி கொடுக்க வேண்டும் சுவாமி.
சௌந்தரவல்லி,
திருமணமாகி ஒரு நாள் கூட என் கணவரோடு நான் சந்தோஷமா வாழவில்லையே சுவாமி. என் கணவருக்கு உயிரை கொடுங்கள், எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடுங்கள்.
சௌந்தரவல்லி, எப்பொழுதுமே தேவருடைய வாக்கு பொய்க்கவே பொய்க்காது.
பொய்க்காது என்றால்
இருந்தாலும் ஆமா, உன்னுடைய கணவனுடைய உயிரை கவர்ந்தவர் யார்?
யமதர்மன்.
யமதர்மன் தானே.
ஆமா,
அவர் உன்னுடைய கணவனுடைய உயிரை கவர்ந்து விட்டால் நான் உன்னுடைய கணவனுக்கு உயிரை கொடுக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய முடியும்? நான்
நில்லுங்கள் சுவாமி. சுவாமி, எந்த நேரத்தில் யாரை நினைத்து நீ அழைத்தாலும் உன் கண் முன்னே தோன்றுவார்கள். மும்மூர்த்தி தேவர்களும் என்று உரைத்தவர் நீங்கள் தானே.
உண்மைதான்.
அப்படி இருக்கின்ற பொழுது என் கணவரை மாண்டு கிடக்கிறார். என் கணவருக்கு உயிர் கொடுக்க வேண்டும் என்றால் என் கணவருடைய உயிரை எடுத்தவர் அந்த யமதர்மன். அங்கே சென்றால் என் கணவருக்கு உயிர் கிடைக்குமா?
உண்மைதான்.
அப்படி என்றால் இப்பொழுது நீங்க இந்த இடத்தை விட்டு நகரவே கூடாது. என் கற்பனுடைய திண்மையால் நான் கற்பனை தவறாமல் வாழ்ந்தது உண்மையானால் என்னுடைய வார்த்தைக்கு நீங்கள் கட்டுப்பட்டு இதே இடத்தில் தானே இருக்க வேண்டும் சுவாமி. இப்பொழுது உங்களை கட்டி விடுகிறேன் சுவாமி. இங்கவே தான் இருக்க.
இதை பாருங்க
போச.
சுவாமி, இப்பொழுது நீங்கள் இந்த இடத்தை விட்டு நகரவே கூடாது. என் கணவருக்கு எப்பொழுது உயிர் கிடைக்கிறதோ அப்பொழுதுதான் நீங்கள் இந்த இடத்தை விட்டு நகர வேண்டும்.
அப்படியா?
அது மட்டுமில்லை, நான் எப்பொழுது யார் யாரை அழைக்கின்றேனோ அவர்கள் அனைவரும் என் கண் முன்னே காட்சி கொடுக்க வேண்டும்.
காட்சி கொடுப்பார்கள். அந்த மந்திரத்தை உபயோகித்து அழைத்தால் போதும், அனைவருமே காட்சி கொடுப்பார்கள்.
அப்படியா? அப்படி என்றால் நான் அழைக்கின்ற பொழுது நீ வர வேண்டும், எங்குமே போகக்கூடாது.
வருகிறேன், போகவே மாட்டேன்.
இதற்கு காரணமே நீதான். எனக்கு திருமணத்தை செய்து வைத்தவர் நீங்கள் தான். சுவாமி, நான் அழைக்கின்ற பொழுது வர வேண்டும். புறப்படுங்கள்.
ஆகட்டும்.
இந்த பாவினுடைய வாழ்க்கையில் விதி விளையாடுகிறது, இறைவா விளையாடுகிறது. அத்தா, உங்களை பிரிந்து இந்த பாவி நான் தனிமரமா தவிக்கிறேனே அத்தா. பொட்டிருந்தோம் பூவிருந்தோம் புன்னகை இல்லை, பூட்டி வைத்த கோட்டையிலே மன்னவன்.